கைலாயத்தில் சிவபெருமான் பார்வதிக்கு ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை மந்திர உபதேசம் செய்தபோது பார்வதி தேவியின் மடியிலிருந்து முருகப்பெருமானும் அவ்வுபதேசத்தை கேட்டார். புனிதமான மந்திர பொருளை ஒரு குருவின் மூலமே கற்க வேண்டும். மறைமுகமாக கற்பது தவறு என்பதனை உணர்ந்த முருகப்பெருமான் உலக நியதிக்கு ஒட்டாத ஒரு காரியமாக இது அமைந்து விட்டபடியால் இக்குற்றத்திற்கு பரிகாரம் தேடி முருகப்பெருமான் Tirupparankundram வந்து தவம் புரிந்தார். அப்போது சிவபெருமானும் பார்வதி தேவியும் Tirupparankundram த்தில் முருகப்பெருமானுக்கு காட்சி கொடுத்தனர். சிவன் சுப்பிரமணியர் கோயிலுக்கு எதிரே ஆதிசொக்கநாதராக அருள் பாலிக்கிறார். Tirupparankundram த்திற்குச் செல்பவர்கள் முதலில் சிவனை வணங்கிவிட்டுத்தான் Murugan ஐ வழிபட வேண்டும் என்பது மரபு. முருகப்பெருமானுக்கு சிவபெருமான் தை மாதத்தில் பூச நட்சத்திரத்தன்று காட்சி தந்தார். எனவே தைப்பூசத்தன்று சிவபெருமானையும் முருகக் கடவுளையும் வழிபடுகின்றவர்கள் இஷ்ட சித்திகளைப் பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது.